Welcome to Zero Relax Life. வணக்கங்க.
வணக்கம்.
அதாவது நீங்கள் வந்து எங்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்போ ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு நியூஸ், ஒரு முக்கியமான நியூஸை ஷேர் பண்ணியிருந்தீங்க நம்ம ஃபேமிலியில். அதாவது வந்து ஒரு நல்ல விஷயங்களை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு செய்ய தயங்குறதுக்கு தயங்கிட்டால் நமக்கு கிடைக்க வேண்டிய பேரும் புகழும் நமக்கு கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதை பற்றி கொஞ்சம் இங்கே சொல்கிறீங்களாங்க?
ஓகே. அதாவது நம்ம ஒரு சாதனை பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, அதை டெசிஷன் எடுத்துட்டோம்னா அதை இம்ப்ளிமெண்ட் உடனே பண்ணணும்.
ம். ஓகே.
அதை வந்து ஹெசிடேட் பண்ணோம், கொஞ்சம் லேட் பண்ணோம்னா அந்த வாய்ப்புகள் தவறி போகிறதுக்கான தவறி போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கும்.
சரி.
அதனால நம்ம டெசிஷன் எடுக்கிறத உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.
சரி.
தயக்கம் இருக்கக்கூடாது மெயினாக.
ஓ.
அதுக்கு உதாரணமாக இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஒரு ஒரு நெடிய பயணம் போகிறோம், ஒரு கால் எடுத்து வைக்கிறோம் அந்த அங்கே போகிறதுக்கு.
சரி. ஆ.
அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு டக்கு டக்குன்னு எடுத்து வைக்கணும். நெளிவு சுழிவுகள் வரும், போகணும் வரணும், நிறைய இடைஞ்சல்கள் வரும். அதெல்லாம் மீறி நம்ம போயே தீரணுங்கிற மாதிரி விறுவிறுன்னு நம்ம போனால் தான் அந்த கோலை அடைய முடியும், அந்த இடத்த அடைய முடியும்.
ஆமாம். ஆ.
நின்றுட்டோம்னா நாங்கள் நின்றுக்கிட்டே தான் இருப்போம்.
சரி.
இப்போ இதுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக ஒன்று சொல்லலாம்னா, நம்ம நிலவில் கால் வைத்த முதல் நபர் யார்?
ஆ.
நம்ம எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆ.
யார்?
நீல் ஆம்ஸ்ட்ராங்.
நீல் ஆம்ஸ்ட்ராங்னு நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து படிச்சிருக்கிறோம் இல்லையா?
சின்ன பிள்ளையில படிச்சிருக்கோம். ஆ.
அவர் தான் கால் வச்சார் உண்மை.
ஆமாம்.
ஆனால் அந்த வாய்ப்பு வந்து அந்த அச்சீவ்மெண்ட்டு வந்து யாருக்கு கிடைச்சிருக்கணும் அப்படின்னம்னா, எட்வின் சி ஆல்ட்ரின் அப்படிங்கிறவருக்கு தான் வந்து அந்த சாதனையுடைய பலன், சாதனையுடைய அச்சீவ்மெண்ட் கிடைச்சிருக்கணும்.
ம். ஆ. ஆ. புகழ். ஓ.
ஏன் அப்படின்னா, அமெரிக்க விண்கலத்தில் அவரை தான் கேப்டனாக நிலவுக்கு போகிறதுக்கு நாசா ஃபிக்ஸ் பண்ணுது.
ஆ. ஓ.
அவர் வந்து அமெரிக்க விண்கலத்தில் பைலட்டாக இருந்தவர், விமானப்படையில் பணிபுரிந்தவர், விண்வெளி பயணம், விண்வெளியில் நடைப்பயணம்ங்கிறது ஒரு பெரிய ட்ரைனிங்கு, அது எடுத்தவர்.
சரி. ஆ. ஓ. ஓ.
அதனால் தகுதியான நபர்னு அவரை வந்து அமெரிக்க நாசா வந்து விண்வெளிக்கு அனுப்புறதுக்கு, நிலவுக்கு அனுப்புறதுக்கு அவரை தான் பைலட்டாக சூஸ் பண்ணுறாங்க.
ஓ.
இப்போ கோ பைலட்டாக கூட போனவர் தான் நம்ம நீல் ஆம்ஸ்ட்ராங்.
Neil Armstrong. Okay.
அவர் வந்து இதில் கப்பல் படையில் பணிபுரிந்தவர்.
சரி.
ஆனால் தைரியமான ஆள், ஒரு கரேஜியஸ் மேன், டக்குன்னு இப்போ டெசிஷன் எடுக்கக்கூடியவர், நல்லா ஒரு தைரியமான ஆள்.
ஓ.
அதனால் அவரை அவர் கூட அசிஸ்ட் பண்ணி அனுப்புகிறாங்க.
ஓகே.
இப்போ விண்கலம் நிலவுக்கு போகுது. நிலவுக்கு போகணும், நிலவில் லேண்ட் ஆகுது.
ஓ.
லேண்ட் ஆகின உடனே நாசாலேருந்து டக்குன்னு வந்து இன்ஃபர்மேஷன் வருது, உத்தரவு வருது, பைலட் ஃபர்ஸ்ட் அப்படின்றாங்க.
ம். ஓ. ம். ஓ, கீழேருந்து சொல்கிறாங்க.
ஆமாம், பைலட் ஃபர்ஸ்ட்னு கீழே நாசாலேருந்து சொன்ன உடனே பைலட் இறங்கணும்.
ஓ.
அவர் அந்த எட்வின் சி ஆல்ட்ரின் வந்து இறங்குறதுக்கு கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணுறாரு.
ஓ.
ஏன் அப்படின்னா, இயற்கை தான். அந்த நிலவு வந்து ஒரு வேற கோள், எரிமலையாக இருக்குமா, புதை மணலாக இருக்குமா அப்படின்னு அவர் வந்து பயந்து கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணுறாரு.
ஓ. ம்.
அந்த ஒரு நிமிஷ இடைவெளியில் கீழே இருந்து அடுத்த இன்ஃபர்மேஷன் கோ பைலட் நெக்ஸ்ட் அப்படின்னு இன்ஃபர்மேஷன் வருது, உத்தரவு வருது.
ம். கோ பைலட் நெக்ஸ்ட்டுன்னு.
அப்போ டக்குன்னு இவர் கோபைலட் நீல் ஆம்ஸ்ட்ராங் வந்து டக்குன்னு நிலவில் கால் வச்சிடுறாரு.
ஓ!
ஸோ அதனால அவர் அந்த பேர் வந்து அவருக்கு கிடைச்சிருச்சு.
ஓ! சூப்பர்.
அவர் வந்து தயக்கலை, தயங்கலை, ஹெசிடேட் பண்ணலை, டக்குன்னு சொன்னோன்னு உத்தரவு கீழ்ப்படிஞ்சிட்டாரு, தைரியமாக இறங்கிட்டார்.
ஓ! ஆ. ம். ஓ!
தைரியம் தான் முக்கியம்.
ஓ!
அந்த தயக்கம் இல்லாமல் இருந்ததும்
ம். ம்.
தைரியமும் தான் இவருக்கு வந்து வெற்றியை கொடுத்துச்சு. இவர் பேர் இன்னைக்கு நிலைச்சு நிற்கிது.
ஓ!
ஆனால் அவருக்கு வந்து தயக்கமும் இருந்துச்சு, கொஞ்சம் பயமும் இருந்துச்சு. ஆனால் அவரும் தைரியமான ஆள் தான்.
ஓ!
ஆனால் அந்த நேரத்தில் அவர் இந்த ரெண்டுமே இருந்தனால அவரால் அந்த பேரை அடைய முடியல.
ஓ!
ஸோ நமக்கு வந்து நம்ம எல்லாரும் நிலவை எப்போ பார்த்தாலும் நம்ம படிக்கிற பசங்க சொல்கிறேன், நல்லா வளர்ந்து வர சமுதாயங்கள் வந்து நிலவை பார்க்குறப்ப வந்து இந்த தயக்கம் இருக்கக்கூடாது, தைரியம் இருக்கணும்.
ஆ. ஆ. ம். ஆ. ஓ!
டெசிஷன் மேக்கிங்கிறது மெயினு. டெசிஷன் எடுத்தோம்னா டக்குன்னு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிடணும், தள்ளி போடக்கூடாது அப்படின்னு அந்த எண்ணம் நமக்கு வரணும்.
ஓ! ஆ.
அது வந்தால் பிரைட்டாக இருக்கும் இந்த விஷயத்தில்.
ஓ! ஓகே. ஓகே. ஆ, சரி, சரி. இது வந்து இந்த வெள்ள நினை
அதாவது வெல்ல நினைப்பவர்கள் விலகி நிற்பதில்லை. அதாவது வெற்றி அடைய வேண்டும் என்று விரும்புபவர்கள், நினைப்பவர்கள் விலகி நிற்க மாட்டாங்க, உடனே அதை செஞ்சிருவாங்க.
ஓ! ஆ. ஆ. ஆமா. ஆ. செஞ்சுருவாங்க.
அதுக்கான அந்த தலைப்பை வந்து அந்த மாதிரி சொல்லுவோம், வெல்ல நினைப்பவர்கள் விலகி நிற்பதில்லை அப்படின்னு.
ஓ! ஓகே, ஓகே, ஓகே. அதாவது ஏதாச்சும் நம்ம ஒரு கோல் அச்சீவ் பண்ணணும்னு நெனச்சா, அத வந்து நம்ம சட்டுன்னு உடனே அது பாசிட்டிவா இருக்கிறப்ப சட்டுன்னு தயங்காமல்.
செய்யணும் பாசிட்டிவாக, immediate effect, do it immediate, do it இமிடியேட்டுங்கிறது correct.
Okay, okay. Okay, okay, okay. அப்ப எல்லாமே வெற்றி தான்.
வெற்றி தான்,
இந்த மாரி நீல் ஆம்ஸ்ட்ராங் மாரி உலக புகழ் கிடைக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்கும்.
சாதனை, சாதனை பண்ணிடலாம்.
சாதனைக்கு. Okay, okay. தேங்க்யூங்க. இந்த video பிடிச்சவங்க லைக், ஷேர் செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you,
இது மாரி நல்ல விஷயங்கள் தெரிஞ்சால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you.
thank you.